சரி, சங்கத்துல இணையம்னா ஃபர்ஸ்ட் அப்படியே ஒரு பாட்டு படி, அந்த ரைம்ஸ் படி,
லைட்டு தெரியும்,
ரைம் அந்த பாட்டு படி, ரைம்ஸ் ரைம்ஸ்
பாட்டு தெரியும். என்ன?
இப்ப படிச்சியே ஒரு படி.
Rain rain
rain rain தான். இங்க வா, இங்க வா. Right.
rain rain go away. நம்ம நவாவே Nitin Johnny wants to rain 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 go away. Come and go Nawab Little Johnny wants to rain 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 go away.
Right. சரி, கை நீட்டு. சங்கத்துல இணைய உனக்கு விருப்பமா?
இல்ல.
விருப்பம் இல்லையா? இந்த சங்கத்துல இணைய உனக்கு விருப்பம் இல்லையா? எதுக்கு?
சும்மா
என்னது?
சும்மா.
இல்ல கம்பல்ல இல்ல, சங்கத்துல இணையவே இணைய மாட்டியா?
என்னவா
எவ்வளவு இன்னொரு தடவை சொல்லு.
என்னவா என்னவா
இனிமே சொல்ல மாட்டல, இணைய மாட்டல. சரி, கை நீட்டு. நான் பிரணவ் ஆகிய நான் சொல்லு, சவுண்டா சொல்லு.
பிரணவ்.
உங்களது இளைஞரணி சங்கத்தில்
உங்களது சங்கத்தில்
முழுமையாக இணைய
முழுங்களான இல்லையர் முழுங்களான இல்லையர்.
ஒழுங்கா சொல்லு. நான் மிகவும் பெருமைப்படுகிறேன்
நான் முழுங்க பெருமைப்படுகிறேன்.
என்று உறுதிமொழி அளிக்கிறேன்.
முழு மொழி அடிக்கிறேன்.
உறுதிமொழி அளிக்கிறேன்.
மொழி மொழி அடிக்கிறேன்.
உறுதிமொழி அளிக்கிறேன்.
மொழி மொழி அடிக்கிறேன்.
அடுத்தது ஒரு ஜெபம் படி. அருள் நிறைந்த மரியே வாழ்க,
ஆனாலும் மகிழ்ச்சி
கர்த்தர் உம்முடனே.
கருத்து
ரைட். சரி, கையை கீழே போட்டு, உறுதிமொழியில கீழே போட்டு. ஒரு சல்யூட் அடிச்சிரு, ஜெய் ஹிந்த் சொல்லு.
தேகு.
ரைட். சரி, ஒரு கையெழுத்து அப்ளிகேஷன் ஃபார்ம்ல ஒரு சைன் போட்டு.
படுத்துறியே.
சரி, அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒரு சைன் போடு.
எப்படியா?
இந்த போடு, கையில போடு, உன் சைன் போடு. போட்டாச்சா? சரி, அப்ப இனிமே இளைஞரணி சங்கத்துல நீ சேர்ந்துட்ட, சரியா? இப்ப போய் கராலுக்கு ஒரு 2000 ரூபாய் வாங்கிட்டு வா, கப்பாட்டு போயிட்டு வா, போயிட்டு வா, 2000 ரூபாய் வாங்கிட்டு வா.
அதுக்கு 2000 இருக்கு. நானா இருக்கேன்னு சொல்ல.
சரியா? வருவியா அப்படி?
சாப்பிட்டுட்டு வரேன்.
எப்படி?
சாப்பிட்டுட்டு வரேன்.
Sangam முக்கியமா சாப்பாடு முக்கியமா?
Sappadu
ரோல். சங்கத்துல உறுப்பினர் நீ, சாப்பாடு முக்கியமா?
சாப்பாடு அப்போ எனக்கு பாதிக்கும்ல, சாப்பிட.
சரி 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 சரி,
அப்ப எனக்கு பசிக்கும்ல.
வா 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 வா. அவனுக்கு பசிக்கும். என்னம்மா சங்கம் முக்கியம் கிடையாது.
ம் ம்
என்னம்மா இவ்வளவு கிடக்கான வீணா போனவனு Sangam வச்சு நடத்துறான்ல Sangam.
சாப்பிட்டு வா போ.
சாப்பிட்டுட்டு வரியாம்மா?
ம்
சாப்பிட்டு ஆச்சுட்டு 2000 வாங்கிட்டு வா.
சாப்பிட்டுட்டு வா. என்னையா? சரியாம்மா, உனக்கு மட்டும் ஃபீஸ் கிடையாது சரியா? சங்கத்துல ஃபீஸ் கிடையாது. அப்ப என்ன கொண்டு வருவே?
ம் சாப்பாடு.
சாப்பாடு கொண்டு வருவியோ?
ம்
எதுல கட்டப்பையில வச்சா கொண்டு வருவே?
ஆமாம்,
சரி, அப்ப சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா?
சாப்பாடு முக்கியம்.
இல்ல மறுபடியும் சாப்பாடு சொல்ற
Sangam தான் முக்கியம். அப்ப எனக்கு பசிக்கும்ல இருப்போம், அழ போறோம்.
என்ன சொல்?
பசிக்கும்ல.
சரி, அப்ப சாப்பாடு தான் முக்கியம். சரியாம்மா?
ம்
சரி, போயிட்டு
போய் சாப்பிட்டுட்டு.
ம்
சாப்பிட்டுட்டு திரும்ப வா. என்ன சங்கத்துக்கு இனிமே உன்னை எவனாவது தொட்டானு ஏன் நான் பாத்துக்கிறேன். சரியா? இனிமே சங்கத்துல என்ன தலைவர் உனக்கு என்ன பதவி வேணும்?
ம் ஸோ
செயலாளர், பொருளாளர், தலைவர், உனக்கு எந்த பதவி வேணும்?
பதைக்க தெரியாது.
பதவி பதவி தலைவர் பதவி போதுமா?
ம் தலைவர்.
சரி, தலைவரா இருப்பியா? சரி, டிரெஸ் கிஸ் எல்லாம் மாத்திட்டு ஒரு உறுதிமொழி எடுக்கணும் வந்துடுறேன்னா.
ம் ம்
சரி, போயிட்டு வா. என்னையா? சரி, பாய் சொல்லிட்டு.
பாய்.
பாய் பாய் மட்டும் தானா? முத்தம் கொடுத்துட்டு போ. சரி, போயிட்டு வா. என்ன?
ம்.